இப்போ நம்ம பக்கத்தில் சுப்ரோவில் சிஎன்ஜி வண்டி வந்துருக்கு. அந்த வண்டியோட ப்ராடக்ட் கேட்லாகில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வண்டியோட சிஎன்ஜி கெப்பாசிட்டின்றது நூற்றி அஞ்சு லிட்டர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ லிட்டருக்கா வந்து உள்ள டேங்க் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அதோட பொசிஷன். இப்போ நார்மலாக ஒரு டீசல் வண்டியில் பார்த்தீங்கன்னா முப்பது லிட்ரு, முப்பத்தி மூணு லிட்ரு இவ்வளோ தான் வந்து டீசல் டேங்க் கெப்பாசிட்டியே வந்திருக்கும். ஆனால் சிஎன்ஜி டேங்கை வந்து சொல்லும்போது நூற்றி அஞ்சு லிட்டர் சிஎன்ஜி டேங்க் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்லாகில் இருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதில் நிறைய பேர் வந்து நம்ம என்ன கன்ஃபியூஸ் ஆகிப்போம் அப்படின்னா, நூற்றி அஞ்சு லிட்டருக்கா நம்ம சிஎன்ஜி போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் வந்து உருவாகும். ஆனால் அதை வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு வாட்டர் பாட்டிலு. இதில் வந்து நம்ம ஒரு அஞ்சு லிட்ரு தண்ணி வந்து இதில் இருக்குன்னு சொல்லி கன்சிடர் பண்ணிப்போம். அங்கே இருக்கிற சிஎன்ஜி டேங்க்கில் மூடியை ஓப்பன் பண்ணி இந்த அஞ்சு லிட்டர் தண்ணியை வந்து உள்ளே ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஃபில் ஆகும் தெரியுமா ஒரு ஸ்பேஸு. அந்த ஸ்பேஸில் நம்மளால் வெறும் ஒரு கேஜி சிஎன்ஜியை தான் அதில் பிடிக்க முடியும். அதாவது ஒரு கேஜி சிஎன்ஜியை நிரப்புறதுக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி பிடிக்கிற இடம் வந்து தேவைப்படும். அப்போ இது நூற்றி அஞ்சு லிட்டர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறதே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை வச்சு தான் வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ நூற்றி அஞ்சு லிட்டர் தண்ணி பிடிக்கிற இடத்துல நம்மளால் எவ்வளோ சிஎன்ஜி வந்து போட முடியும் கேஜி? கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தோரு கேஜி தான் வந்து நம்மளால் சிஎன்ஜி வந்து ஃபில் பண்ண முடியும். அந்த வேல்யூ வந்து பெருசாக தெரியறதுனால நிறைய ப்ராடக்ட் கேட்டலாக்ஸில் அதை வந்து லிட்டர்ஸில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது தண்ணி கூட கம்பேர் பண்ணி தண்ணி உள்ளே பிடிக்கிற வால்யூமை வந்து கம்பேர் பண்ணி அது இவ்வளோ லிட்டர் வந்து சிஎன்ஜி டேங்க் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சிஎன்ஜி கேஜி அப்படின்றது, அதாவது சிஎன்ஜியோட வால்யூம் வந்து ஜாஸ்தி. அதனால் பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் தண்ணி பிடிக்கிற இடத்துல ஒரு கேஜி சிஎன்ஜி தான் வந்து பிடிக்கும். இதை வந்து மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தெரியாத உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து விட்டுக்கோங்க.